Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
So இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு இந்தியா பூரா ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க. என்னுடைய தலை முடியெல்லாம் விளக்க சொல்லி நீ பார்த்தியே, என் ஷூவெல்லாம் நீ வந்து கேட்ட சொல்லி பார்த்தியே, பெண்களை வந்து இப்படி பார்த்தியே அப்படி பார்த்தியன்னெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அவ்வளவையும் மீறி தப்பு நடக்குதுங்கிறதுக்காக பார்த்தாங்க. பிரச்சனை மருத்துவ கல்லூரியை பற்றி, மருத்துவ பரீட்சையை பற்றி இதில் கவனம் இருக்கணும். தவறான ஆள் ஜெயிச்சுட்டு போயிட்டான்னா, வசூல் ராஜாவாக வந்துட்டான்னா தப்பாயிடும். இந்த மருத்துவர் விஷயத்தில் என்ன தப்பு நடந்தது? பேப்பர் லீக்குங்கிறது எல்லா இடத்துலையும் நடக்குது. அப்போ அதை மீறி அவன் என்ன பண்ணுவான்? அப்ளிகேஷன் எடுத்து சீட்டு வாங்குவான். சீட்டு வாங்கினதுக்கு அப்புறம் அவன் எப்படி ஜெயிப்பான்? இந்த மெடிக்கல் காலேஜில் ஆறாயிரம் சீட்டு இருந்தது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி. இப்போ பதினோராயிரம் சீட்டு இருக்குது. இந்த பதினோராயிரம் சீட்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி மெத்த படித்தவர்களுக்கும் கொழுத்த பணக்காரர்களுக்கும் தான் சீட்டு கிடைச்சிது. ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து டாக்டர் ஆனவங்களில் எத்தனை பேர் வந்து ஏழை, பட்டியலினத்தவர், எஸ்சி எஸ்டி அப்படிங்கிறதுலேருந்து வந்தாங்கங்கிறத பாருங்க. வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லாமல் இருந்தது. நீங்கள் ஒரு முறை ப்ளஸ் டூ எழுதிட்டீங்க, கட் ஆஃப் மார்க்கு தொண்ணூற்றி எட்டரை, என்ன பண்ணுவீங்க? மருத்துவம் எழுதிடுவீங்களா அடுத்த வருஷம்? இங்கே மூணு முறை வாய்ப்பு கொடுக்குறான். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன சிஸ்டம் வேணும்? விவாதிங்க, ரொம்ப சந்தோஷம். பாராளுமன்றத்தை நடத்த விடுங்க. போன முறை நடத்தவே விடலை. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இங்கே முந்நூற்றி மூணு இருந்தது, உங்ககிட்ட நாற்பத்தி நாலு தான் இருந்ததுன்னு. அதனால் கூச்சல் குழப்பம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இந்த வாட்டி நடத்த விடுங்க. பேப்பருக்கு கீப்பரை கிழிக்காதீங்க, வெள்ளுக்கிட்டெல்லாம் வராதிங்க. பாராளுமன்றத்திலே பாதுகாப்பு இல்லைன்னு தானே சொன்னீங்க. அதுக்கப்புறம் தானே இரநூத்தி தொண்ணூறு சீட் அவர் வெற்றி பெற்றாரு. அதே மாதிரி ஒரு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இரநூத்தி தொண்ணூறு சீட்டில் எந்த
AADHAN TAMIL நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
இந்த நீட் விவகாரம் தேசிய அளவில் வந்து ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்கு. இப்போ வந்து அதுல வந்து சிபிஐ என்கொயரி அப்படிங்கிறது போயிருக்கு. நேற்று பீகார்ல போகும்போது சிபிஐ அதிகாரிகள் மீது தாக்குதல் நடந்திருக்கு. இந்த விவகாரம் ஒட்டுமொத்தமா அரசியல் கட்சிகள், குறிப்பா எதிர்கட்சிகள் கேட்கிற மாதிரி நீங்க வந்து ரத்து செஞ்சிருங்க. குறிப்பா டி கே சிவகுமார் சொல்றாரு, நாங்க மாநில அளவுல ஒரு ஸ்டேட் அளவுல நாங்க வந்து தேர்தல் வச்சுக்கிறோம், நாங்க வந்து ஒரு தேர்வு வச்சுக்கிறோம், நீங்க எதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இன்க்ளூட் ஆறீங்க அப்படின்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட அதை நோக்கி நகருதுன்னு பாக்குறீங்களா? ஓவராலா இஷ்யூ ப்ளூ பார்த்தா
இல்லை, இது இதை இந்த விவாதம் நம்ம எவ்வளோ நேரம் பேசினாலும் மூணு ஃபிகர் நமக்கு தெரியணும். இருபத்தி நாலு லட்சம் பேர் இந்தியா பூரா அந்த பரீட்சையை எழுதியிருக்காங்க. ஒரு லட்சத்தி மூவாயிரமும் ஒரு லட்சத்தி நாலாயிரம் சீட்டுக்காக எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மாணவர்களுக்கு மட்டும் இதில் வந்து தவறு நடந்தது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மூணு ஃபிகரை நாம் ஞாபகம் வச்சுக்கணும். இருபத்தி நாலு லட்சம், ஒரு லட்சத்தி மூவாயிரம், ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணில் அறுபத்தி ஆறு பேருக்கு எழுநூற்றி இருபது மார்க் வந்திருக்கு, ஃபுல் மார்க் வந்திருக்கு. இதுதான் வந்து உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அறுபத்தி ஆறு பேருக்கு எப்படி வந்தது? அதுலேயும் வந்து ப்ளஸ் டூவில் ஃபெயில் ஆகியிருக்காங்க, அதில் ஒருத்தருக்கு எழுநூற்றி இருபது மார்க் வந்திருக்கு. ப்ளஸ் டூவில் நீங்கள் பத்து சாப்டர் படிக்கணும்னு போகிறீங்க, எட்டு சாப்டர் படிச்சுட்டு போகிறீங்க. உங்கள் துர்பாக்கியம் ரெண்டு சாப்டரில் கேள்வி வந்துருச்சு, நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க. இங்கே நீங்கள் வந்து எட்டு சாப்டர்லேயே எழுதுறீங்க. இத்தனை கேள்விக்கு இத்தனை நூற்றி எண்பது கேள்வி கரெக்டாக எழுதினா போருங்கிறது தானே கணக்கு, அதில் பாஸ் ஆகிட்டீங்க. இப்படி உடச்சி பார்க்க வேண்டிய ஒரு சாதாரணமான ஒரு விஷயம். இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மாணவர்களுக்கு நடந்த தவறு என்ன? இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் பேப்பருக்கு பதிலாக ஹிந்தி மீடியம் கொஸ்டின் பேப்பர் வந்துருச்சு, அல்லது மாற்றி வச்சுக்கோங்க. அதில் எந்த ஒரு தவ ஏதோ ஒரு தவறு நடந்தது. அதனால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ அவங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகிருக்கு. அதனால் ஒரு கிரேஸ் மார்க்கு கொடுத்துருந்தாங்க. இது ஒரு காரணம். இந்த பிரச்சனை தெரிஞ்ச உடனேவே அந்த என்டிஏலேருந்து சொன்னது என்னென்னா, அப்போனா நான் இருபத்தி ஆறாம் தேதி நான் எக்ஸாம் வைக்கிறேன், அல்லது இருபத்தி மூணாந்தேதி ஒரு எக்ஸாம் வைக்கிறேன், நீ அந்த கிரேஸ் மார்க்கை மறந்துடு, ஒன்றா உன் மார்க்கை வச்சுக்கிட்டு நீ ரேங்க்கில் நகர்ந்து போ, அல்லது இந்த எக்ஸாமை திரும்ப எழுதி நீ வந்து உன்னுடைய மார்க் என்னவோ அதை வாங்கிக்கோ. இதுதான் உங்க உங்ககிட்ட கொடுத்த ஆப்ஷன். இந்த இடத்துல எங்கே தப்பு வந்தது? இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு எக்ஸாம் நடத்த தெரிஞ்ச ஒரு என்டிஏவால் அதில் ஒரு லட்சத்தி மூவாயிரம் பேருக்கு மேலே சீட்டு கொடுக்க தெரிந்த ஒரு இதுக்கு மேலே நீட்டில் உங்களுக்கு ஒரு வசதி தெரியும், ஓபிசிக்குன்னு ஒரு கிரேடு இருக்குது, ஓபிசிக்குன்னு ஒரு மார்க் இருக்குது.
கோட்டா
தமிழ்நாடாக இருந்தால் ஏழரை சதவிகிதம் அரசு உயர்நிலை பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்குது. தமிழ்நாடாக இருந்தால் அந்த மாநிலத்துக்கு உட்பட்டவங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுக்கணுங்கிறதும் ஒன்று இருக்குது. அப்போது நடந்த தவறு என்ன? கொஷின் பேப்பர் லீக் ஆகிருக்கு. அது ஒரிஜினல் கொஷின் பேப்பரா இல்லை யாரோ ஒருத்தர் ஏமாற்றி உங்ககிட்ட ஒரு கொஷின் பேப்பரை கொடுத்துட்டாரா? அது தமிழ்நாடு இங்கே புக்கே போட்டே நம்ம கொஷின் பேப்பர் கொடுத்து பழகிருக்கோம். கடந்த பதிமூணு எக்ஸாமில் இப்படி தான் கேள்வி வந்திருக்கு, பதினாலாவது எக்ஸாமில் இப்படி தான் கேள்வி வரும்னு நோட் புக் சேவிக்கிற அளவுக்கு தான் நம்ம இருக்குது. அதில் எவனோ ஒருத்தன் கொண்டு போய் ஏமாற்றி கொடுத்துருக்கான், அல்லது அதை வந்து சிபிஐ விசாரணைக்கு கொண்டு போயிட்டாங்க. இப்போது இந்த என்டையர் கான்செப்டில் பாதிக்கப்பட்டது யாராக வேணா இருந்துட்டோம், ஒருத்தர் பாதிக்கப்பட்டாலும் பாதிப்பு தான் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பேசுவதாகவே இருக்கட்டும். அப்படி இருந்ததுன்னா அதுக்கு தானே என்கொயரி வச்சுருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஜெயிலில் கொண்டு போய் தப்பு பண்ணவங்களெல்லாம் அடைக்கிறீங்க, அதில் ஒருத்தர் செத்து போயிட்டார், இதுக்கு ஒரு என்கொயரி நடக்குமா இல்லையா? அதுக்காக ஜெயிலே பாதுகாப்பாற்றுறது இருக்குது, எல்லாரையும் அவுத்து விட்டுறலான்னு சொல்லுவீங்களா? ஜெயிலே பாதுகாப்பு இல்லைங்க, அதுக்கு பதிலாக திருடங்களை எல்லாரையும் சமூகத்தில் உள்ள விட்டுருங்கன்னு சொல்லுவீங்களா? அப்படி சொல்ல முடியாது. ஸோ அந்த இடத்துல அந்த ஆளுக்கு என்ன தவறு நடந்ததுன்னு பார்த்தா அதை திருத்துகின்ற வேலையை தான் பண்ணணும். அதை தான் பண்ணுறாங்க. இதை மாநில அரசு பண்ணுறதுனால எப்படி சரியாக வருங்கிறதுக்கு நான் பொதுவாக நீ மட்டும் ஒழுங்கான்னு கேட்குறவன் இல்லை. அப்படி கேட்கணும்னு முடிவு பண்ணால் அது இங்கே நடக்கிற எத்தனையோ எக்ஸாம்ஸ் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய தவறுகளெல்லாம் நம்ம எடுத்து பேசணுமா? ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு இந்தியா பூரா ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க. என்னுடைய தலை முடியெல்லாம் விளக்க சொல்லி நீ பார்த்தியே, என் ஷூவெல்லாம் நீ வந்து கேட்ட சொல்லி பார்த்தியே, பெண்களை வந்து இப்படி பார்த்தியா அப்படி பார்த்தியான்னெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா அவ்வளவையும் மீறி தப்பு நடக்குதுங்கிறதுக்காக பார்த்தாங்க. அதான் உண்மை.
இல்லை, இதுல மாநில அரசு இதை நடத்தணுமா, இந்த தேர்வு நடத்தணுமா அப்படிங்கிற டாபிக் நம்ம அடுத்து வரோம். அதுக்கு முன்பா இந்த பேப்பர் லீக்ஸ் அப்படிங்கிறது இது வந்து வெறும் நீட்ல மட்டும் தான் நடக்குதா அப்படின்னா வந்து எல்லா மாநிலத்திலும் நடக்குது. குறிப்பா வந்து இது ஸ்டேட் எலெக்ஷனை வந்து புரட்டி போற அளவுக்கு நடந்திருக்கு. மத்திய பிரதேஷ், யூபியில் எல்லாத்துலயுமே வந்து அங்க கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்ல பேப்பர் லீக் ஆனது, அதை எடுத்து பிரச்சாரம் பண்ணவங்களாம் வந்து வேட்பாளர்களாவே நிற்க வைக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இது ஏன் வந்து தொடர்ச்சியா வந்து நடக்குது? இருபத்தி நாலு லட்சம் பேர் எழுதுறாங்கன்னா அதுல எரர் இருக்குங்கிறது உண்மைதான். ஆனா இந்த பேப்பர் லீக்குங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் இல்லை அதுல.
எரருடைய பர்சன்டேஜ் தான் நான் உங்ககிட்ட நியாயப்படுத்தினேன் ஒழிய எரரை நியாயப்படுத்தலை. ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு இருபத்தி நாலு லட்சங்கிறத தான் நான் நியாயப்படுத்தினேன் ஒழிய தவறை நான் நியாயப்படுத்துறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு வியாபம் ஊழல்னு ஒரு பிரச்சனை வடக்கில் வந்தது. அப்போது மத்திய பிரதேசில் திக் திக்விஜய் சிங் தான் முதல் மந்திரி. இந்தியாவை ஆண்டுகிட்டு இருந்தது வந்து காங்கிரஸ் கட்சி. அப்போலேருந்து இந்த பேப்பர் லீக்குங்கிறதும் செவிரேறி குதிச்சு போய் எழுதுறது, தவறான ஆட்களை வச்சு எழுதுறதெல்லாம் நம்ம எந்திரன் படத்தில் ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் பார்த்தோம். இந்த மாதிரிலாம் டெக்னாலஜி வச்சு பண்ணலாம், நீ காதில் வச்சுக்கிட்டு எழுதலாங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். பிரச்சனை மருத்துவ கல்லூரியை பற்றி, மருத்துவ பரீட்சையை பற்றி இதில் கவனம் இருக்கணும். தவறான ஆள் ஜெயிச்சுட்டு போயிட்டான்னா, வசூல் ராஜாவாக வந்துட்டான்னா தப்பாயிடும். இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய சாதாரணமான ஒரு பிரச்சனை. இந்த மருத்துவர் விஷயத்தில் என்ன தப்பு நடந்தது? பேப்பர் லீக்குங்கிறது எல்லா இடத்துலையும் நடக்குது. அப்போ அதை மீறி அவன் என்ன பண்ணுவான்? அப்ளிகேஷன் எடுத்து சீட்டு வாங்குவான். சீட்டு வாங்கினதுக்கப்புறம் அவன் எப்படி ஜெயிப்பான்? நண்பன் படத்தில் வந்த மாதிரி ஆளையே மாற்றி எக்ஸாம் எழுத, ஃபுல் எக்ஸாமையும் எழுத வச்சுட்டு கடைசியில் போய் அஸ்தி எடுத்துக்கிட்டு திரிவானா? அப்படியும் பண்ணுவான். அதற்காக நீங்கள் இந்தியா பூரா நடக்கிற ஒரு விஷயத்தை மட்டுப்படுத்திடுவீங்களா? அப்படி பண்ண முடியாது. ஒரு தவறு நடக்குதுங்கிற ஒரே காரணத்துக்கு இப்போ எம்ஆர்எஃப் டயர் தாங்க நான் போட்டேன், லீக் ஆகுது அப்படின்னு சொன்னால் எம்ஆர்எஃப் டயர் க கம்பெனியை மூடிட முடியுமா? கிடையாது. ஒரு போலீஸ் காவல்லேருந்து ஒருத்தன் தப்பிச்சு போயிட்டான்னா போலீஸ் ஸ்டேஷனையும் மூடிட முடியுமா? இவர்கள் மூடுன்னு சொல்கிறதுக்கான நோக்கம் என்னன்னு தான் பார்க்கணும். நீங்கள் சில தியாகிகள் பேர்லாம் சொன்னீங்க. சிவகுமார் என்ற மிகப்பெரிய தியாகி, அவர் பெங்களூரில் வந்து மிகப்பெரிய அற்புதமான ஒரு மந்திரி.
அவர் துணை முதலமைச்சர்.
இல்லை, என்ன நான் ஐயோ நான் நல்ல வார்த்தையை தானே சொன்னேன், நீங்கள் ஏன் தப்பாக எடுத்துக்கிட்டீங்களா? அதெல்லாம் ஒன்று பெரிய ஆளுங்க அவர். அவ்வளோ பெரிய இந்தியாவிலேயே பணக்கார எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இருக்கிறது பெங்களூரில் தான். பணக்கார எம்பிக்கள் எம்எல்ஏவையே பார்த்துக்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஆள். ஹைதராபாத்தில் தெலுங்கானாவில் ஒரு தேர்தல் நடந்ததுன்னா ரிசல்ட் வர்றதுக்குள்ளே எம்எல்ஏவெல்லாம் கடத்தி வைக்கணும், இல்லைன்னா பிஜேபி கடத்திட்டு போயிடும்னு சொன்னால் அதை பாதுகாக்கக்கூடிய அற்புதமான திட்டங்களை கொண்ட ஒரு அற்புதமான மனிதர் சிவகுமார். அவரை பற்றி தான் நம்ம பேசுகிறேன் நான், எனக்கு ஒன்றும் குழப்பமே இல்லை. அவருடைய நோக்கம் என்னவா இருக்க முடியும்? இந்த மெடிக்கல் காலேஜில் ஆறாயிரம் சீட்டு இருந்தது தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி. இப்போ பதினோராயிரம் சீட்டு இருக்குது. இந்த பதினோராயிரம் சீட்டை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி மெத்த படித்தவர்களுக்கும் கொழுத்த பணக்காரர்களுக்கும் தான் சீட்டு கிடச்சிது. மாறுபட்டு சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் உங்களுக்கு வந்து மருத்துவத்தில் சீட்டு கிடைக்கணும்னா அப்போவே மூணு லட்சம் பேர் ப்ளஸ் டூ எழுதினாங்க. இப்போ நாலரை லட்சம் பேருக்கு மேலே எழுதுறாங்க. மூணு லட்சம் பேரில் ஆறாயிரம் பேருக்கு தான் அரசு மருத்துவ கல்லூரியில் சீட்டு கிடைக்கும். யாருக்கு கிடைக்கும்? தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி எட்டரை தொண்ணூற்றி ஒம்போதே முக்கால் இப்படி தான் கட் ஆஃப் இருந்து வந்தாங்க. மெத்த படித்தவர்கள் தான் அதில் வந்தாங்க. நான் ஒன்றும் மாற்று கருத்து சொல்லலை. ஆனால் ப்ரைவேட் காலேஜில் ரெண்டு கோடி ஒரு கோடி. இன்றைக்கி நான் பேசலை, நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜென்டில்மேன் திரைப்படத்தில் ஒருத்தன் எரிஞ்சு சாகிறான். அவன் செத்ததுனால தான் அந்த ஹீரோவே வந்து நிறைய கொள்ளையடித்து காலேஜில் கட்டி ஏழைகளுக்கு கொண்டு வரணும்னு சொல்கிறான். இதெல்லாம் சினிமா. ஆனால் அப்போ நடந்ததுன்னு சொன்னது எது? மருத்துவக் கல்லூரி பற்றி தான். யாரை போய் அந்த ஆள் பார்த்தாரு? எம்பியை பொறுத்த வரைக்கும் தான். நமக்கு இப்போது வாய்ச்சிருக்கிற ஒரு அற்புதமான எம்பி வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், என்னால் வந்து மெடிக்கல் காலேஜையே வாங்கி என் பொண்ணை சேர்க்க முடியும், ஆனால் அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன். நான் வந்து கருணாநிதி ஐயா கையெழுத்து போட்டு கொடுத்து எத்தனையோ பேருக்கு சீட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. எப்படி கருணாநிதி ஐயா கையெழுத்து போட்டு எப்படி சீட்டு வாங்கி கொடுக்க முடியும் எனக்கு தெரியல. இவரே நானே வாங்கி கொடுத்துருக்கேன், ஓ இவர் வேறு கையெழுத்து போட்டு வாங்கி கொடுத்துருக்கேன். இவெல்லாம் ஒப்புதல் வாக்கு மூலமாக உங்ககிட்ட கொடுத்தாங்க. இப்படி நடந்து கொண்டிருந்த ஒரு விஷயத்தை இப்போ தமிழ்நாட்டிலேருந்து என்ன பேசுகிறாங்கன்னா, நீ ப்ரைவேட் காலேஜுக்கு வேணால் நீட் நடத்திக்க. நான் ஏன்னா ப்ரைவேட் காலேஜில் ஏன் நீட் நடத்துங்கன்னு சொல்கிறாங்கன்னா, அவங்களாம் ஆல்ரெடி எம்பி ஆகிட்டாங்க, அவங்களுக்கு தெரியும் இல்லையா, ஏற்கனவே அவங்க சொர்க்கத்துக்கு போயிட்டவங்க இப்போ என்ன பண்ணணுங்கிறத தெரிஞ்சு வச்சுப்பாங்க. நான் இந்த ஆறாயிரத்துக்கு மட்டும் இந்த அரசு கல்லூரிக்கு மட்டும் நான் நடத்துகிறேன். விளையாடுறீங்களா? மருத்துவக் கல்லூரிங்கிறது படித்தவனுக்கு கிடைக்கணும், அல்லது உயர்நிலை பள்ளி கவர்மெண்ட் பள்ளியில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கணும். நட்டா அவர்கள் சொன்ன பிறகு ஒரு இதில் கேள்விப்பட்டு எடப்பாடி ஐயா அந்த ஏழரை பர்சன்ட்டை கொண்டு வர்றாரு. இன்றைக்கி உயர்நிலை பள்ளியிலேருந்து நிறைய பேர் அதில் போய் பாஸ் ஆகிறாங்க. இதைத்தான் நம்ம பார்க்கணும். அங்கே நடந்த ஒரு தவறு, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு நடந்த ஒரு தவறு தவறு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்காக அதை முடிச்சிருன்னு சொன்னால் அதுக்கு தான் நான் மாற்றி கேட்குறேன். ஐம்பத்தஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க, மொத்தமாக மூடுங்கிறேன், அதை பற்றி பேச வேண்டாம்னு சொல்கிறீங்க. அப்போது
இல்ல இதுல எஸ் இதுல இதுதான் தவறு அப்படி தவறு எரர் அப்படிங்கிறது புரிஞ்சு கொள்ள முடியும். ஏன்னா இருபத்தி நாலு லட்சம் பேர் எழுதுறாங்க, ஒரு பெரிய மிஷினரி அதுக்கு பின்னாடி ஒர்க் எஸ் ஒரு பெரிய கரெக்ட் ஒரு பெரிய மிஷினரி அதுக்கு பின்னாடி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, அதுல வந்து எரர் வரும் அப்படிங்கிறது.
என்ட்ரன்ஸ் எக்ஸாமு மருத்துவ பாஸ் ஆகி வரல,
ஆனா இதுல கரப்ஷன் அப்படிங்கிறது நம்ம எப்படி வந்து இது பண்ண முடியும்?
கரப்ஷன் இல்லாமல்
ஏன்னா ஏன்னா இந்த எரர் அப்படிங்கிறது சிஸ்டமேட்டிக்கா இப்போ வந்து குஜராத், அதுக்கப்புறம் வந்து இப்போ சொல்றாங்க பீகார்னு சொல்றாங்க. இப்போ பீகார்ல உள்ள போய் விசாரிச்சா தேஜஸ்வி யாதவ் தேஜஸ்வி யாதவ் பிஏ வரைக்கும் இப்போ வந்து விசாரிக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க.
குஜராத்தில் நடந்தது என்ன? ஒத்துக்கிறேன். குஜராத்தில் நடந்தது என்ன? ஒரு ஆள் வந்து அந்த கொஷின் பேப்பரெல்லாம் நீங்கள் எழுதி ஆன்சரெல்லாம் எழுதிட்டதுக்கு வந்ததுக்கு பிறகு அதில் நீங்கள் எதெல்லாம் விட்டு வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் அவர் நிரப்பி கொடுப்பார்.
அவர் ஃபில்அப் பண்ணார்.
கரெக்டாக? இது வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த தவறு எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கோம். இவன் போய் சேர்றான் இல்லையா, கவர்மெண்ட் காலேஜில் திருப்பி இவனுக்கு சீட்டு கிடைக்கணும்னா அங்கே வந்து அவன் ஒரு இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு தான் அவன் போகிறான். உடனே சீட்டு எடுத்துகிட்டு நேராக போய் மருத்துவர் ஆகிட முடியாது. அதற்கு பிறகு ஐந்து வருடம் அவன் படித்து தான் பாஸ் ஆகி தான் அவன் வரணும். ஸோ நீங்கள் வெறும் வாழை மட்டையெல்லாம் அனுப்பிச்சு கற்பூரமாக மாற்ற முடியாது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுப்போம். இந்த தவறுகள் நடக்குது அப்படிங்கிறதுக்காக நீட்டையே ஒழிச்சிட்டு திரும்பி ப்ளஸ் டூக்கு வருவீங்க அப்படின்னு சொன்னால் ப்ளஸ் டூக்கு தானே வரணும், வேறு எதுக்காக வர முடியுமா உங்களால்? இந்த நீட்டை ஒழிச்சிருவோம். இப்போ எங்கே வருவீங்க நீங்கள்? ப்ளஸ் டூக்கு தானே வரணும். ப்ளஸ் டூவில் என்ன தவறு நடக்குது? மெத்த படித்தவன் கொழுத்த பணக்காரன். இதை தவிர வேறு ஏதாவது உங்ககிட்ட வாய்ப்பு இருக்கா? வேறு ஏதாவது வழி சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் தமிழ்நாட்டிலிருந்து டாக்டர் ஆனவங்களில் எத்தனை பேர் வந்து ஏழை, பட்டியலினத்தவர், எஸ்சி, எஸ்டி அப்படிங்கிறதுலேருந்து வந்தாங்கங்கிறத பாருங்க. வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லாமல் இருந்தது. முதல்ல ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சீட்டு இருந்ததை ஒரு லட்சம் சீட்டு வரைக்கும் கொண்டு வந்ததே நாளைய மருத்துவ தேவைக்கு நமக்கு வேணும். கிராமத்தில் இவங்க எல்லாருமே படிச்சுட்டு வெளிநாடு போயிடுறாங்க, இங்கே வந்து கொஞ்சம் முன்ன பின்ன படித்தவங்க மட்டும் உட்கார்றாங்கங்கிறது ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. அதனால தான் இவங்க வந்து இந்த மருத்துவமே இங்கே இருக்கக்கூடிய மருத்துவத்திலேயே நிறைய காசு செலவாகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு ஒரு தன்னார்வ நிறுவனமான இந்து மிஷன் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கூட ஒருத்தரை கன்சல்ட் பண்ணோம்னா இரநூத்தி இருபது ரூபா அவர்கிட்ட கொடுத்து தான் ஒரு நியூரோ சர்ஜன்ட்டையோ அல்லது ஒரு ஆர்த்தோபேடிக்கிட்டையோ நீங்கள் பார்க்க முடியும். ஒரு ஐம்பது அறுபது ரூபா கட்டி டே அந்த டே டாக்டருங்கிற அந்த நல்ல மனிதனை நம்ம பார்த்துட முடியுங்கிறது இருக்குது. ஒரு தன்னார்வ நிறுவனத்திலே அப்படி இருக்குது. அப்போ ஹாஸ்பிட்டலில் என்ன ஆகும்? கோவிட் டைமில் உண்மையிலேயே சம்பாதிச்சது ரெண்டே பேர். ஒன்று தங்கத்தை வச்சுக்கிட்டு இருந்தவன் அல்லது ஆன்லைனில் வச்சுட்டு இருந்தவன், ரெண்டாவது ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு இருந்தவன். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கே நம்ம வந்து ஒரு சமுதாயத்தை தயார்படுத்த முடியுமா? நடந்த தவறு தவறுன்னு சொன்னால் அந்த தவறை விட்டிருந்தா தப்பு, தவறு விட்டிருந்தா அது தப்பு. பேச்சுக்கு சொல்கிறேன் சார், எலெக்ஷன் நடக்குது உத்தரப்பிரதேசில், ஒரு வீடு ஒரு கிராமத்தில் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டாங்க. ராகுல் காந்தி வருவார். ஐயோ என்ன என்னுடைய பெண்களை கற்பழித்து விட்டாயா, வருவார். அதே முடிஞ்சிட்டு க ரிசல்ட்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த வேலை தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும், தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இன்றைக்கி பாம் தயாரிக்க முடியாதா இந்தியாவில்? கூகுள் மட்டும் பார்த்துட்டு ஆர்டிஎக்ஸ் பாம் தயாரிக்க முடியாதா? அதற்காக நீங்கள் என்ன பண்ண முடியும்? கூகுளையே தடை பண்ணுவீங்களா? ஸோ உங்களுடைய நோக்கம் இந்த இருபத்தி ஏழு காலேஜுக்கு வந்து கொழுத்த பணம் வர வேண்டும், ஒவ்வொரு சீட்டுக்கும் ரெண்டு கோடி மூணு கோடி வர வேண்டும், அதற்காகத்தான் இதை நீங்கள் பண்ணுறீங்கன்னு நான் சொல்லிட்டேன். நாட்டாமை படத்தில் வர்ற மாதிரி நீ சொந்தக்காரனா செல்லாது செல்லாதுன்ட்டு மேட்ரு முடிஞ்சிருச்சு. நீங்கள் பேசுவதாக இருந்தால் அந்த எக்ஸாமை வந்து இன்னும் எவ்வளோ சிறப்பாக நடத்த முடியுங்கிறத பற்றி பேசுங்க.
இல்ல, இதுல மீண்டும் மீண்டும் சார்ஜ் பண்றது அப்படிங்கிறது பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பை தான். குறிப்பா நீங்க சொன்ன ராகுல் காந்தி அவர்களே என்ன சொல்றாரு, உங்களால ஒரு தேர்வு கூட ஒழுங்கா நடத்த முடியலையே, உங்களால எப்படி கவர்மெண்ட் ரன் பண்ண முடியும் அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு.
ஆமாம், பாவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் திக்விஜய் சிங் இருந்தார் இல்லையா, அவர் காங்கிரஸ்காரர். வியாபம் ஊழல்னு வந்ததே காங்கிரஸ் காலகட்டத்தில் தான். ஐம்பது அறுபது வருடமாக இந்தியாவை குப்பை தொட்டியாக மாற்றிக்கிட்டு இருந்தீங்கிற ஒரே காரணத்தினால தான் மற்ற கட்சிகள்னு வர ஆரம்பிச்சது. நரசிம்மராவ் வந்தார், வாஜ்பாய் ஐயா வந்தார், திரும்ப மன்மோகன் சிங் ஐயா வந்தார், இப்போ ம மோடி ஐயா வந்திருக்காருங்கிறது நடந்திருக்கிறது. உங்கள் குடும்ப ஆட்சி தவறாக இருந்ததுனால தான். நரசிம்மராவ் ஆட்சியில் கூட நல்ல விஷயங்கள்லாம் வர ஆரம்பிச்சது. ஏன்னா ஒரு நிதியமைச்சராக ஒரு மன்மோகன் சிங் வர முடிஞ்சது, இல்லைன்னா வந்திருக்க முடியாது. சல்மான் ருஷித் வந்திருப்பார், சல்மான் குர்ஷித் வந்திருப்பார், அந்த மாதிரி கமல்நாத் வந்திருப்பார், அந்த மாதிரி தான் நடந்திருக்கும். உங்களால் செய்ய முடியாதுங்கிறதுனால தான் இந்தியா நிறைய மாற்றங்களை பார்த்துக்கிட்டு வருது. நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் பேசுகிறதா இருந்ததுன்னா மத்திய பிரதேஷோடைய, ராஜஸ்தானுடைய, மற்ற மாநிலத்தினுடைய நிலைமை நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு நீங்கள் பாருங்கள். ரொம்ப மோசமாக இருந்தது. இன்றைக்கி நாம் மருத்துவக் கல்லூரியை பற்றி தான் தமிழ்நாட்டில் பேசுகிறோம், மெத்த படித்தவன் கொழுத்த பணக்காரன்னு பேசுகிறோம். அங்கே ஒரு சர்டிஃபிகேட் வாங்குறதே சுலபமாக இருந்தது. எல்லா விதமான தவறுகளும் வடக்கில் நடந்துக்கிட்டு இருந்தது, எதை பற்றியும் கவலைப்படாமல் இருந்தது. ஆனால் நார்த் ஈஸ்ட் மணிப்பூர்லேயோ மிசோரம்லேயோ உங்களுக்கு அத்தியாவசிய விஷயங்கள் கிடைக்கல. நேற்றுக்கு ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் வந்து தமிழ்மணிங்கிறவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிற தகவல் ஆச்சரியமாக இருக்குது. ஒரு ஆயிரம் ஏக்கர் இந்தியாவில் சுதந்திரம் பெற்று ஐக்கியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலங்கிறார். நாற்பத்தி ஏழில் தான் சுதந்திரம்னு எல்லா புத்தகத்துலேயும் நம்ம எழுதி கொடுத்துட்ருக்கோம். ஹைதராபாத்தில் போய் அவரை எப்படி வந்து வல்லபாய் பட்டேலை பிடிச்சிட்டு வந்தாருன்னு நம்ம பார்க்குறோம். இங்கே ஒரு ஆயிரம் ஏக்கருக்கான சுதந்திரமே, அதாவது இந்தியாவோட ஐக்கியம்னு ஆனதே எழுபத்தி ஆறில், அதுவும் எமர்ஜென்சி காலத்தில், அதுவும் இந்திரா காந்தி அம்மா அந்த மூணு பேரை தூக்கி போட்டு மிதிச்சதுனால, இல்லைன்னா அதுவும் இருக்காது அப்படின்னு ஒரு அதிர்ச்சி தகவல் உங்களுக்கு சொல்கிறார். இதை வைத்துக்கொண்டு மொத்த இந்திய சுதந்திரத்தையே கேவலப்படுத்திட முடியுமா? இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இந்தியா சுதந்திரம் அடையவே இல்லை, because Kalvarayan மலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் சுதந்திரம் அடைஞ்சிச்சுன்னு சொல்ல முடியுமா? ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு பேருக்கு நடந்த தவறு, அதில் ஒரு அறுபத்தி ஆறு பேருக்கு இந்த எழுநூற்றி இருபது எழுநூற்றி இருபதுன்னு வந்த தவறுனால ரேங்கே மாறிடுங்க அப்படின்றாங்க. ரேங்க் மாறிடுங்க, அப்படியே மேலே ஏறிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மாடிப்படியில் நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா அவன் லிஃப்ட்டில் போயிடுவாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருபத்தி நாலு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதினா அதில் பாஸ் பண்ணுறது வந்து பதினோரு லட்சம் பேர். அதாவது அந்த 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 கேட்டகரியில் S B, O B C, state government, whatever it is, அந்த பதினோரு லட்சம் பேர் போட்டி போட போகிறது அந்த ஒரு லட்சம் சீட்டில். சும்மா சீட்டு கொடுத்துருவானா காலேஜில்? கவர்மெண்ட் காலேஜில் அவ்வளோ ஈஸியாக சீட்டு கிடச்சிருமா? அங்கேயும் திறமை இருக்கிறவங்க தானே வரப்போகிறாங்க, திறமை இருக்கிறவங்க தானே வரப்போகிறாங்க. ஸோ நீங்கள் இவ்வளோ பெரிய பலூனை பாவம் கஷ்டப்பட்டு விழுதுறீங்க.
இல்ல, ஆனா இது எழுதுற மாணவர்களுக்கு ஒரு மாரலா ஒரு ஒரு டவுன் வரும்ல. ஏன்னா குறிப்பா ஒரு நம்ம வந்து எக்ஸாம் எழுத போறதுக்கு முன்னாடி இவ்வளோ கெடுபிடி காமிக்கிறாங்க, நம்மளை வந்து இவ்வளோ செக் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க, எல்லாத்தையும் மாணவர்கள் தங்களை உட்படுத்திக்கிட்டு உள்ள போறாங்க அந்த தேர்வு மேல் நம்பிக்கை வச்சு. அப்படி இருக்கும்போது இது வந்து தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. ஏற்கனவே தமிழ்நாட்டுல வேற விதமான ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. ஏன்னா இங்க ஸ்டேட் கவர்மெண்ட்டே நீட்டை வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலைமையில இல்லை. அப்படிங்கிற போது இப்ப மற்ற மாநிலங்கள் நடந்த இந்த பிரச்சனை கூடுதலான அழுத்தத்தை தமிழக மாணவர்கள் மீது ஏற்படுத்தாதா?
எந்த மாதிரியான அழுத்தத்தை ஏற்படுத்தும்னு எனக்கு சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி பதினேழில் எத்தனை பேர் நீட் எழுதினாங்க? இந்த கடந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி எத்தனை பேர் நீட் எழுதினாங்க? அவங்களுக்கு பயந்துருந்தால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வெறும் ஆறாயிரம் பதினோராயிரம் சீட்டுக்காக எழுதியிருப்பாங்களா? ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பேர் தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் நீட் எழுதியிருக்காங்க. இந்தியா பூரா இருக்கிற மொத்த சீட்டை ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
இல்ல, நான் கேட்கறது பார்ட்டிசிபேஷன் இருக்கு சார், பார்ட்டிசிபேஷன்ல எங்கேயுமே குறையில.
ஆமாம், பார்ட்டிசிபேஷனுங்கிறது ஆக்கத்தோட ஊக்கத்தோட இருக்கு, வெறுப்போட கடுப்போட இல்லை.
கரெக்ட், பார்ட்டிசிபேஷன் இருக்கு. நான் வந்து ஆமா, நான் வந்து அவங்க ப்ரிப்பேர் ஆகும்போது அவங்களுக்கு மாரலா டவுன் ஆகாதான்னு நான் கேட்கறேன்.
நான் திரும்பவும் சொல்கிறேன், இதுக்கு முன்னாடி இருந்தது வெறும் ஆறாயிரத்தி அறநூறு, தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் மார்க் வாங்கினவங்க மட்டும்தான் மருத்துவராக முடியுங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்னைக்கு அது ம மாறி இன்னைக்கு அது மாறி மிகப்பெரிய அளவில் வந்திருக்கு. இருபத்தி நாலு லட்சம் பேருக்கு ஆர்வத்தை கொடுத்துருக்கு. ஒரு லட்சத்தி மூவாயிரம் பேர் மருத்துவர்கள் ஒரு ஒரு மாதமும் ஒரு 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 வருடமும் உருவாராங்க. தமிழ்நாட்டில் ஆயிரம் பேருக்கு இத்தனை மருத்துவர் இருக்கணும்னா அதை தாண்டி போயிடுச்சு. அதனால தான் இனி மருத்துவக் கல்லூரி திறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷனே தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கு, இனி முடியாதுங்க, தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் இருக்கீங்க டாக்டர்ஸு, போகிறோம், இந்தியா பூரா அதை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. நீங்கள் தன்னிறைவு பெற்று வந்துட்டீங்க, already you have come to your extent வந்துட்டீங்க. இந்த விஷயத்தில் கூட நேற்றுக்கு ஐஎம்ஏ என்ன சொல்லியிருக்கு? தவறு நடந்தது, அது வந்து இத்தனைக்கு தான் நடந்திருக்கு, இதை திருத்தி கொள்ள முடியும்னு தான் சொல்லியிருக்கு. மருத்துவ அசோசியேஷனுக்கு இல்லாத அக்கறை இருபத்தி ஏழு காலேஜ் வச்சிருக்கிற உங்களுக்கு ஏன் வரப்போகுது? அதில் ஏழு காலேஜ் அதிமுக சம்பந்தப்பட்டது, இருபது காலேஜ் திமுக சம்பந்தப்பட்டது, உங்களுக்கு ஏன் வருது? யாருடைய அக்கறைக்காக இதை நீங்கள் பேசுறீங்க? எனக்கு முதல்ல சொல்லுங்க. பதினைந்து பேர் செத்ததை பெருசாக பேசுனீங்க, நியாயமான ஒரு விஷயம் தானே. பதினஞ்சு பேர் செத்ததை பெருசாக பேசி அனிதாவுடைய பேரை மருத்துவக் கல்லூரியில் கொண்டு போய் சேர்த்தீங்க. அதற்கப்புறம் செத்தவங்களுக்கெல்லாம் என்ன பண்ண போறீங்க? மற்ற விஷயத்தில் செத்தவங்களுக்கெல்லாம் என்ன பண்ண போறீங்க? இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்து எப்படி சால்வ் பண்ண போறீங்க? ஒரு ஒரு குடும்பத்துக்கும் எப்படி மடைமாற்ற போறீங்க? இது உங்களுடைய அரசியல். நாம் பேசிட்டு இருக்கிறது ஆட்சியல். ஆட்சியல்ல இத்தனை பேருக்கான எக்ஸாம் நடக்குது, ரொம்ப நேர்மையாக நடக்குது, தவறு இருக்கத்தான் செய்யுது. ஒரு ஒரு குடும்பத்திலையுமே, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு ஒரு குடும்பத்திலையுமே ஒரு தற்குறியோ ஒரு தண்டசோரோ உருவாரான். எதனால் வர்றான்? அவனோட உட்காந்து பேசி பாருங்க. அவன் இந்த சமுதாயத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுவான். தண்டசோறுன்னு யார் அந்த குடும்பத்தை திட்டுதோ அவனோட உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேசினீங்கன்னா இந்த உலகத்தை பற்றி பல சித்தாந்தங்கள் சொல்லி உங்களை ரங்கா படத்தில் ரஜினியை மாற்றின கராத்தே மணி மாதிரி உங்களை மாற்றி கூட்டிகிட்டு போயிடுவான். அவனை நீங்கள் தண்டசோறுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்காக குடும்பத்தையே சிதைச்சிட முடியுமா? ஸோ ஒரு விஷயத்தை சிம்பிளாக யோசிங்க. ஒரு தவறு நடந்த உடனே அதை பூதாகரமாக்குற வேலையை இவங்க ஏன் செய்யறாங்கன்னு முதல்ல பாருங்க. ஆனால் இதே விஷயத்தை மற்றதில் இவங்க செய்கிறாங்களான்னு பாருங்க. நேர்மையானவர் இருந்தால் எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க இல்லையா? எல்லா சாவுக்கும் சாவுன்னு தானே சொல்லுவாங்க, சொல்கிறாங்களான்னு பாருங்க. ஏன் இந்த விஷயத்தை பெருசுப்படுத்துறாங்க? ஏன் மகாராஷ்டிராவில் உடனே ஆர்ப்பாட்டம் நடக்குது? ஏன்னா அக்டோபரில் தேர்தல் வருது. அதுக்கப்புறம் போக்கு காட்டுறதுக்காக ஒரு பீகார்லேருந்து ஒரு கேள்வி வருது, குஜராத்லேருந்து ஒரு கேள்வி வருது. எல்லா இடத்துலையுமே போ போலீஸ் ஸ்டேஷனே எடுத்துக்கோங்க சார், காவல்துறையை மீறி எந்த தப்பும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒன்றா நீங்கள் அவங்கள கட்டுப்படுத்தியிருக்கணும், இல்லை அவங்கள நீங்கள் சமாளிச்சிருக்கணும். சமாளிச்சுக்கிற வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனை மீறி எந்த தப்பு வேணாலும் பண்ணலாம். கட்டுப்படுத்துகிற வரைக்கும் எந்த தவறையும் அந்த போலீஸ் கட்டு தடுக்க மாட்டான், அது மாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். இதை மீறி எதுவுமே நடக்காது. அதுக்காக காவல்துறையை நீங்கள் தூக்கி போட்டுருவேன்னு சொல்ல முடியுமா? நான் அப்படி பார்க்கவே. ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்குதுங்க, ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடந்ததுன்னு உடனே நாம் வந்து ட்ரெயினில் போகாம விட்டுருவோமா? ஐம்பத்தெட்டு பேரை ஒரு கோச்சில் கொளுத்தினாங்க சார். நான் நாளையிலேருந்து ட்ரெயினுக்கு போகாமல் இருந்துருவேனா? இது இருக்கக்கூடிய ஒரு வருத்தம், சங்கடம். அந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு மாண மாணவர்களுக்காக நல்ல விஷயங்களில் கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள கொண்டு வரலாம். ஆனால் இருபத்தி நாலு லட்சம் பேர் மூணு முறை வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் டூவில் எத்தனை முறை வாய்ப்பு கொடுப்பீங்க மருத்துவராகிறதுக்கு? நீங்கள் ஒரு முறை ப்ளஸ் டூ எழுதிட்டீங்க, தொண்ணூற்றி ஏழு ஏழரை வந்துட்டீங்க, cut off cut off mark தொண்ணூற்றி எட்டரை. என்ன பண்ணுவீங்க? மருத்துவம் எழுதிடுவீங்களா அடுத்த வருஷம்? இங்கே மூணு முறை வாய்ப்பு கொடுக்குறான்.
இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன சிஸ்டம் வேணும்?
இந்த நேர்காணல் இறுதியான கேள்வி, பார்லிமெண்ட் வந்து கூட போகுது. இப்போ இன்னைக்கு வந்து அந்த நிகழ்ச்சிகள் தொடங்கியிருக்கு. இதுல வந்து எதிர்கட்சிகள் அப்புறம் அவங்க கூட்டணி கூட்டல கூடிய ஒரு ஒரு மேசிவான ஒரு டூ தேர்ட்டி பிளஸ் அவங்க வந்து ஒரு
மேசிவ்லாம் இல்லை, டூ தேர்ட்டி பீப்புள் இருக்காங்க.
டூ தேர்ட்டி பிளஸ் நான் வந்து மேசிவ்னு சொல்றது நான் கம்பேரிசனுக்காக சொல்றேன், நான் கம்பேரிசனுக்காக சொல்றேன்.
மேசிவ்னு சொன்னீங்க, அதுக்காக சொன்னேன். ஆ, நல்ல விஷயம் தானே. மூணு தேர்தலாக அவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கல, இப்போ கிடைச்சிருக்கு.
ஸோ வந்து ஸோ வந்து
முதல் முதல்ல எதிர்கட்சி தலைவராவதற்கான வாய்ப்பு காங்கிரஸுக்கு மூன்று தேர்தலுக்கு போக கிடைச்சிருக்கிறதுக்காக ராகுல் காந்தி ஐயாவை பாராட்டணும். ஏன்னா ரெண்டு தேர்தலாக அது கூட கிடைக்கல, எதிர்கட்சி தலைவர் ஆகிறதுக்கான தகுதி கூட இல்லாமல் இருந்தாங்க.
ஸோ அவங்க வந்து இப்போ வந்து இந்த நீட்டை வந்து மையப்படுத்தி பிரச்சனையை வந்து கிளப்ப போறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது.
என்ன பேச முடியும்?
இப்போ இது வந்து அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுத்தாதா?
நெருக்கடி கண்டிப்பாக வரும். இப்போ நான் இருபது நிமிஷமாக பதினஞ்சு நிமிஷமாக உங்களோட நான் விளக்கினேன். இதில் எங்கேயாவது தவறு இருந்ததா? இதில் எங்கேயாவது ஸ்டாட்டிஸ்டிக்கல் எரர் இருந்ததா? இதை இரநூத்தி முப்பது பேர் உட்காந்து எதிர்கேள்வி கேட்டு இரநூத்தி தொண்ணூறு பேர் பதில் சொல்லி பேசினாலும் இதே மேட்டர் தானே, மாவு ஒன்று தானே, வேற ஒன்றும் இல்லையே, ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லையே. இதைத்தானே உண்மையான விஷயத்தானே நான் உங்ககிட்ட பகிர்ந்தேன். இவங்களுக்கு உள்நோக்கம் இருக்குது, இவங்களுக்கு காரணம் இருக்குது, சிவகுமாருங்கிற தியாகிக்கு வேற பிரச்சனைகள் இருக்குது. நான் இல் நான் எல்லாத்தையும் உங்களுக்கு புட்டு புட்டு வச்சுட்டேன், மக்களுக்கு அது புரிய போகுது. இதையே தான் பாராளுமன்றத்திலையும் உட்காந்து பேச போறீங்க. ஆனால் நீங்கள் பேசுகிற இன்னொரு அநியாயத்தை சொல்லட்டுமா? புரோட்டா இன்டரிம் ஸ்பீக்கராக அதிக தேர்தலில் நின்றவரை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், நீங்கள் காங்கிரஸ்ல இருந்து தான் அவரை வைக்கணும், அவர் வந்தால் தான் நான் பதவி ஏற்றுப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்கள் முன்னாடி ஒரு தகவலை கொடுக்குறாங்க. ஐயா, இவர் ஏழு தேர்தலாக வெற்றி பெற்றிருக்கார், அவர் எட்டு தேர்தல் வெற்றி பெற்றாலும் நடுவில் ரெண்டு தேர்தல் தோற்று போய் இப்போ கடைசி நாலு தேர்தலாகத்தான் கண்டினியூஸாக வெற்றி பெற்றிருக்கார். நீங்கள் லெவன்த்து ஃபெயிலுன்னு, நாங்கள் எயித்து பாஸ்ன்னு அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டு நம்மால் தாங்க இன்ட்ரீம் ஸ்பீக்கர்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு விவாதம் நடத்தணுமா? ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கிளியர் தானே?
ம்
அது இது ஒரு வழிமுறை, சட்டம் இல்லை. இவரை தான் வந்து இன்டர்வியூ ஸ்பீக்கராக ஆக்கணுங்கிறதுக்கு எந்த சட்டமும் இல்லை. ஒரு வழிமுறை, ஒரு மரபை நம்ம மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும், மெயின்டைன் பண்ணுறோம். ஏழு முறை ஜெயிச்சிருக்காரு. இந்த முறையும் அவர் கட்சி மாறியும் ஜெயிச்சிருக்காரு. ஒடிசாவில் பிஜேடியிலேருந்து பிஜேபிக்கு வந்து ஜெயிச்சிருக்கார். ஐயா இவரை கூட்டுவாங்கன்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மூணு முறை தோத்தவனை கூட்டிகிட்டு வந்துட்டு இவர் என்ன நீங்கள் வைக்கணும், ஏன்னா அவர் எட்டு முறை ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறீங்க. அப்படின்னா ஒருத்தர் எப்போ பார்த்தாலும் மனு போட்டுக்கிட்டே இருக்காரு ஒரு இருபது வருஷமாக எல்லா தேர்தல்லையும், அவரை கூட தான் வைக்கலாம். ஜனநாயகத்தை எவ்வளோ அவர் நம்பியிருந்தா சந்து சந்தா போய் ஒரு ஒரு தேர்தல்லையும் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி அவர் வந்து மனு கொடுத்துருப்பாரு. அதுவும் ரிஜெக்ட் ஆகாமல்.
ம்
நீங்களாவது போய் ஒசூரில் கொடுத்தது ரிஜெக்ட் ஆகி போச்சு, நீங்கள் ஏதாவது கொடுத்தா ரிஜெக்ட் ஆகுது. அரசியல் நடத்துறீங்க, ரொம்ப வருஷமாக இருக்கீங்க, நீங்கள் போய் கொடுத்து ரிஜெக்ட் ஆகுது. அவர் பாவம் ரிஜெக்டே ஆகலை, அவர் தானே இன்டர்வியூ ஸ்பீக்கர் ஆக்கியிருக்கணும் நியாயமாக பார்த்தா.
ம்
அவரை நீங்கள் எந்த விதத்துலையும் ஆதரவு கொடுக்காம இருந்தால் என்ன ஜனநாயகம்? இப்படித்தான் பேசுவீங்கன்னா எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம், இந்த பாராளுமன்றத்தில் கதை விட முடியாது. ஒழுங்காக உட்காந்து விவாதிப்பீங்க, பேசுவீங்க, உண்மைகளை எடுத்து சொல்ல நம்மளை மாதிரி நிறைய பேர் இறங்குவாங்க. அவங்க பொய்யை சொல்லுவாங்க.
காட்சி கவுந்துரும் இனிமேல். ஏன்னா அவங்க பாவம் அட்டை அட்டையாக கொடுத்து ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த சகோதரிகள்கிட்ட கரெக்டாக அட்டையை கொடுத்து வாக்கெல்லாம் வாங்கி ஏதோ ஒன்று பண்ணி கிண்ணி முன்ன பின்ன வந்து தொண்ணூத்தொம்பது சீட் வாங்கிட்டாங்க. ஏற்கனவே இருந்த ஐம்பத்தி ரெண்டு சீட்டில் பதினெட்டு சீட்டு ஊற்றிக்குச்சு. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக ஒரு நிறைய இதில் சேர்த்து தொண்ணூத்தொம்பதுக்கு வந்துட்டாங்க. அவங்க எப்படியோ கஷ்டப்பட்ட அட்டையெல்லாம் கொடுத்து வந்துட்டாங்க.
ம்.
அவங்க போராட்டம் தான் செய்வாங்க, அவங்க பொய் சொல்ல தான் செய்வாங்க. மோடி ஆட்சி கவுந்துரும், கவலைப்படாதீங்க.
இல்ல அது என்ன அட்டையெல்லாம் காட்டுச்சுன்னா
ஒரு அட்டையை கொடுத்தாங்கல்ல, ஒரு லட்ச ரூபா வருஷத்துக்கு ஆ கேரண்டி கார்டு கொடுத்தாங்க.
கேரண்டி நம்பி.
அவர் மோடி கேரண்டி, நாடு முன்னேறதுக்கான நிறைய கேரண்டி கொடுத்தார்.
இல்ல அதுதான் தொண்ணூத்தொன்பது சீட்டுக்கு காரணம் அப்படிங்கிறீங்களா?
ஆ உங்களுக்கு தகவல் தெரியாதா? ஐம்பத்தெட்டு சீட்டு, வெறும் ஒரு கோடியே அறுபது லட்சம் வாக்கில் ஐம்பத்தெட்டு சீட்டு என்னுடைய முடிவு வந்தது.
ம்.
அந்த ஐம்பத்தெட்டு சீட்டு தான் இந்த பர்டிகுலர் ஏரியாஸ். தெலுங்கானால க்யூவில் நின்றாங்க சார், க்யூவில் நின்றாங்க.
ம்.
உத்தரப்பிரதேசலலாம் க்யூவில் நின்றாங்க. இங்கே பிரியாணிக்கு நிற்கிறாங்க பாருங்க, இப்போ பிரியாணிக்கு கூப்பனுக்கு நிற்கிறாங்க பாருங்க. என்ன எனக்கு எனக்கு புரியல. அதாவது ஒரு சந்த ஒரு கேப்பில் அதை சொல்லிடுறேன். ஐயா, உங்களுடைய நார்மல் டெலிவரிஸ் எல்லாம் ஆல்ரெடி சிசேரியன் டெலிவரி ஆகிட்டு இருக்குது. இது மொத்தமாக டெலிவரியே இல்லாமல் போகணும்னு சொன்னால் இந்த மாதிரியான உணவுகளெல்லாம் நீங்கள் தேடி போய் சாப்பிடணும், கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. அதுக்கெல்லாம் கூட தான் க்யூ நிற்கிறாங்க. இந்த அட்டையை கொடுத்தாங்க, கையெழுத்து போட்டாங்க சார். ராகுல் காந்தி கையெழுத்து போட்டார், கார்கே கையெழுத்து போட்டார், கொடுக்குறேன் அப்படின்ட்டார். இப்போ அவங்க கேஸ் போடுறாங்க. ஒருத்தர் வந்து வினோத் வந்து கொண்டு போய் இதில் கொடுத்துருக்கிறாரு, ஜனாதிபதிகிட்ட கொடுத்துருக்காரு. இந்த நூற்றி முப்பத்தாறு பேரை முதல்ல தகுதி நீக்கம் செய்யுங்க, இவங்க லஞ்சம் கொடுத்து தான் ஓட்டையே வாங்கினாங்கன்னு. வெறும் ஐம்ப ஒரு ஒன்று புள்ளி ஆறு கோடி வாக்குகளை பெற்று ஐம்பத்தெட்டு சீட்டு இவங்க ஜெயிச்சாங்க. அதனால தான் அந்த தொண்ணூத்தொம்பதை நான் மட்டமாக சொன்னேன். நீங்கள் அந்த ஐம்பத்தி ரெண்டை ஜெயிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏற்கனவே தக்க வச்சுருந்த ஐம்பத்தி ரெண்டையா ஜெயிச்சிருந்தீங்கன்னா அதில் என்னங்க இருக்குது? ஒரு அரசியல்வாதினா கொஞ்சம் அப்படி முன்ன பின்ன பார்த்து தான் ஜெயிக்க வருவார், அதெல்லாம் நம்ம தடை பண்ணக்கூடாதுன்னு நான் பேசியிருப்பேன். அதுலேயும் பதினெட்டு ஊற்றி முடிச்சு. ஏற்கனவே ஐந்து வருடமாக நீங்கள் ஆட்சி செய்து அற்புதமாக, அதாவது எம்எல்ஏ எம்பியாக இருந்த அந்த சீட்லேயும் போயிடுச்சு. ஆனால் மீதி இருக்கிறத நீங்கள் வாங்கிட்டு மேலே வந்துட்டீங்க. நல்லா இருங்க, விவாதிங்க, ரொம்ப சந்தோஷம். பாராளுமன்றத்தை நடத்த விடுங்க. போன முறை நடத்தவே விடலை. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இங்கே முந்நூற்றி மூணு இருந்தது, உங்ககிட்ட நாற்பத்தி நாலு தான் இருந்ததுன்னு. அதனால் கூச்சல் குழப்பம் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இந்த வாட்டி நடத்த விடுங்க. பேப்பருக்கு கீப்பரை கிழிக்காதீங்க, வெள்ளுக்கிட்டெல்லாம் வராதிங்க. பாராளுமன்றத்துக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே இந்த தேர்தலில் இரநூத்தி தொண்ணூறு சீட்டு அவர் வெற்றி பெற்றாரு. பாராளுமன்றத்திலே பாதுகாப்பு இல்லைன்னு தானே சொன்னீங்க, அதுக்கப்புறம் தானே இரநூத்தி தொண்ணூறு சீட்டு அவர் வெற்றி பெற்றாரு. அதே மாதிரி ஒரு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இரநூத்தி தொண்ணூறு சீட்டில் எந்த மத சகோதரிகளும் ஒத்துக்கலை, உங்களை நம்பவே இல்லை, ஜெயிக்க போகிறது அவர் தான் சொல்லிட்டு உங்களுக்கு வாக்கு போடலை. வாக்கு முறையாக வாங்கித்தானே வந்திருக்காரு. விவாதிங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த பாராளுமன்றத்தில் நான் எதிர்நோக்கிறது எல்லாமே நல்ல விவாதம் வந்ததுன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே உண்மையிலே ட்ரெயின்டு பர்சன். சிவகுமார்லாம் விட்டுருங்க, அவர் அவருக்கு வேறு ட்ரைனிங்கு. நம்ம நல்ல எம்பிஸ் இருக்காங்க இந்தியா பூரா, நல்ல திறமையான எம்பிஸ் இருக்காங்க. அவங்க பேசுகிறத கேட்குறதே ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டுக்கு நிறைய விழிப்புணர்வு தகவல்கள்லாம் வரும்.
ம்.
ஆனால் இந்த மாதிரியான அதிர்ச்சி தகவல் வர்றது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நேற்றுக்கு ஒரு தொலைக்காட்சியில் கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்தது.
நன்றி சார். Political bulletin. Thank you sir. Thank you so much.